இலக்கியத்துறையில் சாதனையாளர் விருதை பெறவிருப்பவர்
சென்னை பெசன்ட் நகர் ராஜராஜன் வீதியிலிருந்து இலக்கிய விதி செய்யும் ராஜராஜ சோழன்.
கண்ணீர் பூக்களை தேடி தேடி படித்த இளைஞர் பட்டாளம் பின்னாளில் கவிஞர்களான காலம் அது. யார் அந்த ராஜராஜ சோழன்? பார்க்கலாம்.
தமிழ்மா பெருங்கடலில் கடலாடி இலக்கிய முத்து குளித்துக் கொண்டிருப்பவர் பேராசிரியர் பெருந்தகை கவிஞர் மு. மேத்தா.
வானம் வாடிகள் வாழ்த்துதா, சோழ நிலாவை பாடுதா.
வானம்பாடி கவிதை இயக்கத்தின் படித்துறையில் பாட்டுக்கட்டி இலக்கிய பெருவெடிப்பை ஏற்படுத்திய மூலவர்களில் ஒருவராக நிமிர்ந்து நிற்கிறார் மு. மேத்தா என்ற எழுத்து நேத்தா.
முத்தல்லவா மேத்தாவின் எழுத்துக்கள் முத்தல்லவா.
கண்ணகி காற்சிலம்பை கழற்றினாள், நான் சிலப்பதிகாரம் படித்தேன். நீ கை வளையல்களை கழற்றினாய், என் தோழர்கள் கண்ணீர் பூக்களை வாசிக்கிறார்கள்.
முத்தல்லவா மேத்தாவின் எழுத்துக்கள் முத்தல்லவா.
மு. மேத்தாவின் கண்ணீர் பூக்கள் என்ற முதல் கவிதை புத்தகம் இலக்கிய தோப்பில் மகரந்த சேர்க்கையை ஏற்படுத்தி மகோன்னத கவிஞர்களை உருவாக்கியது.
சொத்தல்லவா மேத்தாவின் எழுத்துக்கள் சொத்தல்லவா.
மழையை கொடுக்காத இடியால் என்ன பயன்? சமாதானத்தை கொடுக்காத சண்டைகளால் யாருக்கு லாபம்?
முத்தல்லவா.
பூக்களை தொடுத்து கொண்டும் போர் புரிந்து கொண்டும் சதா வினா விடுத்து கொண்டும் உணர்வுகளின் ஏகாந்த வழியில் வினையாற்றிக் கொண்டிருக்கிறது மேத்தாவின் பேனா.
கவிதை என்றால் மேத்தா, கதைகள் என்றால் மேத்தா, பாடல்
எந்த பூங்காற்றும் அவனை வருடியதில்லை. ஆனால் எல்லா புயல்களோடும் அவன் போராடியிருக்கிறான்.
மேத்தா, பாடல் என்றால் மேத்தா, எழுத்து என்றால் மேத்தா.
அழகியலோடு அறப்போருக்கான எதிர்கேள்விகளையும் புத்தெழுத்தாய் பொதிந்து கொடுக்கும் மேத்தா சுமார் 30 புத்தகங்களை இலக்கிய உலகத்திற்கு சேர்த்தார்.
முத்தல்லவா மேத்தாவின் எழுத்துக்கள் முத்தல்லவா.
ஆகாயத்திற்கு அடுத்த வீடு என்ற புத்தகத்திற்காக சாகித்ய அகாடமி விருது இவர் வீட்டுக் கதவை தட்டியது.
வானம் வாடிகள் வாழ்த்துதா, சோழ நிலாவை பாடுதா.
தேனி மாவட்டம் பெரியகுளத்தை பிறப்பிடமாக கொண்டு சென்னை பெசன்ட் நகர் ராஜராஜன் வீதியிலிருந்து சோழநிலா புத்தகம் படைத்த மேத்தா வெள்ளித்திரையிலும் மெட்டுக்கு பாட்டு கட்டினார். மரபை மறக்காமல் புதுக்கவிதைகள், சிறுகதைகள், புதினங்கள், கட்டுரைகள் மற்றும் திரை இசை பாடல்கள் என்று இலக்கிய பக்கத்தில் பக்கம் மீறி படைப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கும் இலக்கிய கர்த்தா மு. மேத்தா அவர்களுக்கு இலக்கியத்திற்கான தமிழன் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நமது புதிய தலைமுறை.
முத்தல்லவா மேத்தாவின் எழுத்துக்கள் சொத்தல்லவா.
இலக்கியத்துறைக்கான சாதனை தமிழருக்கு விருதையும் நற்சான்றையும் வழங்க கவிஞர் பேராசிரியர் திரு பொன் செல்வ கணபதி அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
அடுத்ததாக விருது வழங்குவதற்காக பாடலாசிரியர் திருமிகு பழனி பாரதி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இவர்களோடு கவிஞரும் தமிழலை பதிப்பாளருமான திருமிகு இசாக் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இலக்கியத்திற்கான தமிழன் விருதினை பெற்றுக்கொள்ள கவிஞர் மு மேத்தா அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
கவிதை என்றால் மேத்தா, கதைகள் என்றால் மேத்தா, பாடல் என்றால் மேத்தா, எழுத்து என்றால் மேத்தா.
முனைவர் பட்டம் பெறுவதற்காக தலைப்பை தேர்வு செய்தோம். தலைப்பை தேர்வு செய்த போது நவீன தமிழ் கவிதைகளில் மனிதநேயம் என்ற தலைப்பை தேர்வு செய்த போது பொருள் விளங்கவில்லை. என்னுடைய வழிகாட்டியிடம் கேட்டேன், எத்தனை பல்கலைக்கழகங்கள் போக வேண்டும், எத்தனை நூலகங்களுக்கு போக வேண்டும், எத்தனை ஆயிரம் புத்தகங்களை நான் படிக்க வேண்டும் என்று கேட்டேன். அவர் சொன்னார், நீ எங்கேயும் போக வேண்டாம், மேத்தா ஐயாவினுடைய கவிதை புத்தகங்களை மட்டும் எடுத்துப்படி, பல்கலைக்கழகங்களுக்கு போன பயனை பெறுவாய், நூலகங்களுக்கு போன பயனை பெறுவாய், பல்லாயிரக்கணக்கான நூல்களை பெற்ற பயனை பெறுவாய்.
ரொம்ப அற்புதமான ஒரு உரையை சகோதரி நிகழ்த்தி இருக்கிறார். அவருடைய உரைக்கு முன்னால் நான் கரையாக இருக்க வேண்டாம் என்று கருதுகிறேன். ஆதலால் நிறையாக நான் உங்களுக்கு நன்றி சொல்லி என்னுடைய விடைபெறுகிற செய்தியை வழங்கு. வணக்கம், நன்றி.
புதுக்கவிதைக்கு ஒரு இலக்கணத்தை வகுத்தவர் ஐயான்னு சொல்லலாம். யாப்பு என்கின்ற அந்த செங்கோலே தேவையில்லை, இலக்கணம் என்கின்ற அந்த அரியணையே தேவையில்லை, மக்களாட்சி முறைதான் புதுக்கவிதைன்னு ஒரு இலக்கணத்தை வகுத்தாங்க. உங்களுடைய உறவு எப்படிப்பட்டது?
அண்ணன் மேத்தா அவர்களை பற்றி நினைக்கிற பொழுது நிறைய நினைவுகள் அலையடிக்கின்றன. புதுக்கவிதையின் வானம்பாடிகள் கொண்டாடிய பொழுது அதன் தலைவாசலாக இருந்தவர் அண்ணன் மேத்தா அவர்கள். பூகம்ப ஓசைக்கு மத்தியிலும் பூவிழும் ஓசை எவன் காதில் கேட்கிறதோ அவன்தான் கவிஞன் என்பார்கள். அண்ணன் மேத்தா அவர்கள் மகரந்தங்கள் உதிர்கிற ஓசையை கூட கவிதைகளில் பதிவு செய்து வைத்திருக்கிறவர். புதிய தலைமுறையின் தமிழன் விருதை அவர் பெறுகிற இந்த மேடையில் அவருடனான ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. இசைஞானி இளையராஜா அவர்களை சில நேரங்களில் நாங்கள் 4-5 பாடலாசிரியர்கள் சேர்ந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த நேரங்களில் அண்ணன் மேத்தா, கவிஞர் முத்துலிங்கம், நான் இப்படி 4-5 பேர்கள் ஒன்றாக சந்திக்கிற பொழுது இந்த மூத்த கவிகளுக்கு பின்னால் நான் அமைதியாக நின்று கொண்டிருப்பேன். அண்ணன் மேத்தா என் கையை பிடித்து முன்னுக்கு இழுத்து இசைஞானி இளையராஜாவுக்கு அருகில் என்னை உட்கார வைத்து அழகு பார்ப்பார். புதிய கவிஞர்களையும் இளைய தலைமுறையையும் தாங்குவதற்காகவே அண்ணன் மேத்தா அவர்கள் தனது இரு தோள்களை வைத்திருக்கிறார்கள். அரளிப்பூக்களின் அழுகை என்று ஒரு கவிதை. அது அரளிப்பூக்களின் அழுகை அல்ல, சமூகத்தின் அழுகை. பூக்களிலே நானும் ஒரு பூவாய்த்தான் பிறப்பெடுத்தேன், பூவாக பிறந்தாலும் பொன்விரல்கள் தீண்டலையே, பொன்விரல்கள் தீண்டலையே, நான் பூமாலை ஆகலையே என்று கண்ணீர் பூக்களை பாடியவர் அண்ணன் மேத்தா அவர்கள். அதே மாதிரி வேலைக்காரன் என்கிற படத்தில் இசைஞானி அவர்களின் இசையில் ஒரு பாடல், தாஜ்மஹாலின் காதிலே ராம காதை கூறலாம், மாறும் இந்த பூமியில் மதங்கள் ஒன்று சேரலாம் என்று காதலையும் கவிதையையும் கௌரவப்படுத்திய எழுத்து அண்ணன் மேத்தா அவர்களுடைய எழுத்து. இன்னும் சொல்லப்போனால் வைகறை பொழுதில் வார்த்தைக்கு தவம் இருக்கும் வானம்பாடிகளே, ஓ வானம்பாடிகளே, இந்த பூமியை புரட்டிவிடக்கூடிய நெம்புகோல் கவிதையை உங்களில் யார் பாடப்போகிறீர்கள் என்று மகாகவி தாகூர் இளைய கவிஞர்களை பார்த்து கேட்ட அதே குரலில் இங்குள்ள இளைஞர்களின் தன் குரலால் அழைத்தவர் அண்ணன் மேத்தா அவர்கள். அவருக்கு புதிய தலைமுறையின் இந்த தமிழன் விருது மிக பொருத்தமானது. இந்த விருதை பெறுவது அவருக்கு பெருமை, அவர் பெறுவதால் இந்த விழாவிற்கும் பெருமை. நன்றி, வணக்கம்.
ஐயாவுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கு. வாழ்த்துரையாக சில வரிகள்.
அனைவருக்கும் வணக்கம். புதிய தலைமுறையின் கோடிக்கணக்கான நேயர்களில் நானும் ஒருவன். பெருமை மிகு விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் மிகவும் பெருமைப்படுகிறோம். ஒரு பிரபலமான ஒருவருக்கு விருது வழங்குபவரும் அவரை விட பிரபலமானவராக இருக்க வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் இங்கே புதிய தலைமுறை அதிலேயும் ஒரு புரட்சி செய்து பிரபலமான கவிஞருக்கு பிரபலம் இல்லாதவர்களை விருது வழங்குமாறு செய்திருக்கிறது என்பது ஒரு புதிய புரட்சி. ஐயா பாரிவேந்தர் பாரதியார் இருக்கிற போது இல்லையே என்ற ஏக்கம் எனக்கு இருக்கிறது. பாரதியார் காலத்தில் இப்படிப்பட்ட புதிய தலைமுறை இருந்திருந்தால் பாரதி எப்படி போற்றப்பட்டிருப்பார் என்பதை பெருங்கவிஞர் மு. மேத்தா அவர்கள் போற்றப்படுவதை பார்த்து நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். இங்கே ஆவணப்படமும் நம்முடைய அருமையான கவிஞர் பழனி பாரதியும் கவிஞரை பற்றி மிக அழகாக கூறிவிட்டார்கள். கவிஞருடைய கவிதைகள் பல்வேறு கோணங்களில் பார்க்கப்பட வேண்டியவை. பார்க்கப்பட வேண்டியவை என்றால் இது கலவையான அரங்கமாக இருக்கிறது. இதில் அவருடைய சில கவிதைகளை கேட்டால் சிலருக்கு மனம் புண்படும். அதனால் கவிஞர் மு. மேத்தா அவர்கள் மரபு அறிந்த மரபு தமிழ் கவிஞர். கவிஞர் அப்துல் ரஹ்மான் அதுபோல, கவிஞர் சிற்பி அதுபோல, தமிழன்பன் அதுபோல, இவர்களெல்லாம் மரபிலிருந்து புதுக்கவிதைக்கு வந்து புதுக்கவிதையை தழைக்க வைத்த மாபெரும் கவிஞர்கள். வானம்பாடி இயக்கத்தினுடைய முதுகெலும்பு மு. மேத்தா அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கவிஞர். புதுக்கவிதைக்கு இலக்கணம் கிடையாது, அதுக்கு இலக்கணம் வகுத்தவர் இவர். யாப்பு சிம்மாசனம் என்றெல்லாம் ஒரு கவிதை, அந்த கவிதையின் மூலம் புதுக்கவிதைக்கே இலக்கணம் படைத்தார். இப்படி பேசிக்கொண்டே அவரை பற்றி சொல்வதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. நாங்களெல்லாம் பேராசிரியர்கள்.
நிச்சயமாக சார், ஐயாவை பற்றி பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அத்தனை உணர்வுகளிலுமே அவர் கவிதை எழுதியிருக்கிறார். இருந்தாலும் அதில் விஞ்சி இருப்பது என்று பார்க்கும் பொழுது கடைக்கோடி மனிதனுக்கான அந்த மனித நேயமும் இளைஞர்களுக்கான நம்பிக்கையையும் அள்ளி கொடுத்திருக்கிறார் அவருடைய கவிதைகளில். அனைவருக்கும் நன்றி.